பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to am world. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டு வரி கொண்ட ஒரு சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். மிகவும் அற்புதம் செய்யக்கூடிய ஒரு சலவாத்து இது. இதை ஓதி நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க. இந்த சலவாத்து நம்ம ஒரு முறை சொன்னாலே நம்ம மேலே வானவர்கள் வந்து ஆயிரம் நாட்களுக்கு நன்மைகளை எழுதுறாங்களாம். சுபஹானல்லாஹ், அப்படிப்பட்ட சிறப்பு இந்த சலவாத்துக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய பாவங்களும் அல்லாஹ் மன்னிக்கிறான். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன dua கேட்டாலும் அது வெகு விரைவில் கபுலாகிறத நம்மளே நம்ம கண் கூட நம்ம பார்க்கலாம். அப்படி வந்து ஒரு சிறப்பான சலவாத்து தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். சரி, சலவாத்து அப்படின்னா என்னன்னு நான் முன்னாடியே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். சலவாத்து அப்படிங்கிறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே நம்ம சொல்கிற ஒரு dua அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே இந்த சலவாத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. அதாவது, எவர் ஒருவர் என் மீது என்னுடைய பெயரை கேட்ட பொழுது என் மீது சலவாத்து கூறாமல் இருக்காங்களோ அந்த கூட்டத்தினர்கள் வந்து மறுமையில என்னுடைய முகத்தை காண மாட்டார்கள் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல நம்ம அவருடைய பெயரை கேட்டும் சலவாத்து சொல்லாம இருக்கோம் அப்படின்னா அது அபாண்டமானது. அந்த அப்படிப்பட்ட கூட்டத்தினர் வந்து மறுமையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண முடியாது. அப்படி ஒரு சிறப்பு வந்து இந்த சலவாத்துக்கு சலவாத்துக்களுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, சலவாத்து ஓதிட்டு நம்ம dua கேட்கறது ஆக சிறந்த ஒன்று. ஏன்னா சலவாத்து தான் நம்ம என்ன dua கேட்டாலும் அதை வெகு விரைவில் அல்லாஹ்விடத்துல கொண்டு வந்து முன்னிலையில நிறுத்தும். நம்மளுடைய துவாக்களை வந்து வானத்துல வெகு விரைவில் கொண்டு போய் அல்லாஹ்விடத்துல முன்னிலையில முன் வரிசையில கொண்டு போய் நிறுத்துறதுக்கு உதவிகரமா இருக்கிறது சலவாத்து தான். அதனால தான் எல்லாருமே வந்து எல்லா அறிஞர்கள் யாருமே நமக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம என்ன dua கேட்டாலும் அதுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நம்ம சலவாத்துக்களை ஓதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சலவாத்து அப்படின்னா என்னன்னு பார்த்துருப்போம். இப்போ நம்ம இந்த சலவாத்து என்ன, நான் நான் சொல்ல போகிற அந்த சலவாத்து என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சலவாத்து பார்த்தீங்கன்னா சலவாத்துல் ஜஷா. வெறும் ரொம்ப சிம்பிளான சலவாத்து தான் இது. இரண்டே இரண்டு வரி தான், ரொம்ப ஈஸியாக நம்ம ஓதலாம். அல்லாஹும்ம ரப்ப முஹம்மதின் சல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வஜிஷி முஹம்மதன் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாஹுவ அஹ்லுஹு. இதனுடைய பொருள், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரட்சகனாகிய அல்லாஹ்வே, முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் கிளையார்கள் மீதும் அருள் புரிவாயாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உரித்தான நற்கூலியை வழங்குவாயாக. சுபஹானல்லாஹ்.
வெறும் ஒரு நிமிஷம் கூட ஆகாது இந்த சலவாத்தை நம்ம ஓதுறதுக்கு. இந்த சலவாத்தை நம்ம எப்படி ஓதலாம் அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு இரவுல இருந்தே நம்ம ஓதிட்டு வரலாம். நம்மளுக்கு எந்த நேரத்தில் வேணாலும் இந்த சலவாத்தை நம்ம ஓதலாம். ஆனால் தினமும் நம்மளுடைய வாழ்க்கையில் அன்றாடமாக இந்த சலவாத்தை ஓதுறத பழக்கமாக நம்ம வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு நாள் நம்ம இந்த சலவாத்து ஓதுனதுக்கு நம்மளுக்கு ஆயிரம் நாட்கள் வானவர்கள் நமக்காக நன்மைகள் எழுதுறாங்க அப்படின்னா, சுபஹானல்லாஹ், இந்த சலவாத்தை நம்ம தினமும் ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா எவ்வளோ நன்மைகள் நம்மளால் பெற்றுக்க முடியும் அப்படின்னு பாருங்கள். அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய நன்மைகள் வந்து இன்னும் கூடிட்டே போகுது. அல்ஹம்துலில்லாஹ், இது வந்து நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷமாக நம்ம நினச்சிக்கணும். நம்மளுடைய தேவைகள் நிறைவேறதுக்கும் சரி, பாவ மன்னிப்பு கிடைக்கிறதுக்கும் சரி, நம்ம இந்த சலவாத்தை ஓதிட்டு வரலாம். நம்ம வந்து ஒரு நாளைக்கு பத்து வாட்டி இந்த சலவாத்தை ஓதுனாலே ரொம்ப ரொம்ப ஆக சிறந்தது. இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களால் எவ்வளோ தடவை முடியுமோ அவ்வளோ தடவையும் நீங்கள் தினமும் ஓதிட்டு வரலாம். உங்களுக்கு ஒரு காரியம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் dua கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு பத் பதினோரு முறையும் பின்னாடி பத் பதினோரு முறையும் வந்து இந்த சலவாத்தை ஓதிட்டு dua கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுடைய எல்லாருடைய துவாக்களையும் வெகு விரைவில் கபூல் செய்யட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். நம்மளுடைய எல்லாருடைய எல்லாருடைய தேவைகளும் வந்து அல்லாஹ் மிக விரைவில் கபூலாக்கி நமக்கு லேசாக்கி வைக்கட்டும். ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.